அன்பார்ந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி NMMS எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். So NMMS result 2025 direct link அப்படிங்கிற ஒரு போஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. ஓகேங்களா? ஸோ NMMS result அப்படிங்கிற இந்த பேஜுக்கு வரும். அது கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா அதுக்கான வெப்சைட் வந்து DGE www.dge.tn.gov.in, இதுதான் டைரக்ட் லிங்க்கு. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த பேஜுக்கு போயிடலாம். எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் அவங்க வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம டைரெக்டாக வந்து இந்த இடத்த இந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, இந்த வெப்சைட் நேம், இதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அந்த டிஜிஇ அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிடும். இதில் இங்கே ரிசல்ட்ஸ்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை மொபைல்லையும் இதே மெத்தடு தான். சரிங்களா? ஸோ ரிசல்ட்டுன்னு வந்துடும். அதை வந்து நம்ம வந்து டச் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு சர்வர் வந்து பிஸியாக இருக்குது. ஸோ இதை டச் பண்ணோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து அந்த ரிசல்ட் பேஜுக்கு போயிட்டு அந்த NMMSக்கான அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து இந்த வீடியோவை அந்த தேர்வு எழுதிய மாணவர்கள், பயிற்றுவித்த கற்பித்த ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ்க்கான லிஸ்ட்டு வந்து நாளைக்கு வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கான லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் ப்ரொசீஜர். இதுக்கான லிங்க் சர்வர் வந்து இப்போதைக்கு ஒர்க் ஆகலை, ஓப்பன் ஆகலை. இதை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பேஜில் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ரிசல்ட்டுக்குள்ளே போகணும். சரிங்களா? ஸோ ரிசல்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா ரிசல்ட்டுக்குள்ளே வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருவாங்க, தேசிய வருவாய் வழி மற்றும் தகுதி படிப்புதவி தொகை பெறுவதற்கான தேர்வு அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணோம்னா நமக்கு அந்த ரிசல்ட் பேஜுக்குள்ளே போயிட்டு அதை டச் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு ஓப்பன் ஆகலை, மேபி நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, நாளைக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட 8ஆம் வகுப்பு நண்பர்கள், ஆசிரியர்கள் வாட்ஸ்அப் குழுவில் பகிருங்கள். District wise selected students list வந்து நான் வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.